அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு முன்தினம் டேட்டிங் ஆப்ஸை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி கோவையில மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை செஞ்சாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே இந்த டேட்டிங் ஆப்ஸை எதிர்த்து முதல் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதெல்லாம் இருக்கட்டும்பா, தேர்தல் நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. மற்ற கட்சிகள் எல்லாம் தேர்தல் வேலையை தொடங்கி பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தேர்தல் வேலையை செய்யறத விட்டுட்டு இயற்கைக்கு மாநாடு நடத்துறது, இப்படி டேட்டிங் ஆப்ஸை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறது அப்படின்னு தேவையில்லாத வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்னைக்குத்தான் தேர்தல் வேலையை செய்ய போறாங்க அப்படிங்கிற கேள்வி மக்கள் மத்தியில பரவலா எழுந்திருக்கு. சில எதிர்கட்சிகள் நம்மளை கிண்டல் பண்றதுக்கும் இந்த மாநாடுகளையும் ஆர்ப்பாட்டங்களையும் கையில எடுக்கிறாங்க. இப்ப ஒரு வகையில அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். தேர்தல் நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. மற்ற கட்சிகள் எல்லோரும் தேர்தல் வேலையை தொடங்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியும் பல தொகுதிகளுக்கு வேட்பாளரை அறிவிச்சு தங்களுடைய தேர்தல் வேலையை என்னைக்கோ தொடங்கிட்டாங்க. வேட்பாளர்கள் களத்துல இறங்கி மக்களை சந்திச்சு பரப்புரையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா தேர்தல் வேலையை விட இந்த மண்ணையும் இந்த மண்ணின் வளங்களையும் இந்த நாட்டின் எதிர்கால தலைமுறையான இளைஞர்களையும் அவர்களின் வாழ்க்கையையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. அதனால தான் இப்படிப்பட்ட மாநாடுகளையும் ஆர்ப்பாட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன இருந்தாலும் தேர்தல் அரசியலை விட இது ரொம்ப முக்கியமா? தேர்தல்ல ஓட்டு வாங்குறதுக்கு என்ன வேலையோ அதைத்தானே செய்யணும் அப்படின்னு கேட்டா, நாம் தமிழர் கட்சி நடத்துற இப்படிப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டங்கள் கூட ஒரு வகையில வாக்கு சேகரிப்புக்கான ஒரு முயற்சி தான். அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் அபத்தமா கேள்வி கேட்கறாங்கல்ல, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எல்லாம் தேவையா, இந்த டேட்டிங் ஆப்ஸை எல்லாம் எதிர்த்து போராட்டம் நடத்தணுமா அப்படின்னு அவங்களுக்கு நாம பதில் சொல்லிடுவோம். ஏன்னா டேட்டிங் ஆப்ஸ்னா என்ன, அதனுடைய ஆபத்து என்ன அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அவங்களுக்கு இந்த கேள்வியே வந்திருக்காது. அதனால முதல்ல டேட்டிங் ஆப்னா என்ன, அதனுடைய ஆபத்து என்ன, இதை பத்தி விரிவா பார்க்கலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள்ல ரொம்ப பிரபலமா இருந்த இந்த டேட்டிங் ஆப்ஸ் இப்ப கடந்த சில ஆண்டுகளாக இந்தியாவிலையும் அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டிலையும் இளைஞர்கள் மத்தியில ரொம்ப பிரபலமாகிட்டு வருது. இன்னமும் துல்லியமா பின் பாயிண்டா சொல்லணும்னா பதினாறு வயசுல இருந்து இருபத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்ட இளைஞர்கள் மத்தியில இந்த டேட்டிங் ஆப்ஸ் ரொம்ப பிரபலமாகிட்டு வருது. ஏன்னா நட்பு, காதல், திருமணம் போன்ற உறவுகளை தேடுவதற்கு இந்த டேட்டிங் ஆப்ஸ் பயன்படுது அப்படின்னு சொன்னாலும் உண்மையாகவே இதுக்குள்ள என்ன நடக்குது தெரியுமா? விபச்சாரம். ஆமா, கிட்டத்தட்ட இது ஒரு டிஜிட்டல் விபச்சாரம்.
ஏற்கனவே மது, சினிமா, சாராயம், போதைப் பொருள், வானவில் கலாச்சாரம் அப்படின்னு நம்முடைய இளைய தலைமுறை கெட்டு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இருக்கிற கர்மாந்திரங்களோட புதுசா ஒரு கன்றாவியா வந்து சேர்ந்திருக்கிறது தான் இந்த டேட்டிங் ஆப்ஸ் என்று சொல்லப்படுகின்ற டிஜிட்டல் விபச்சாரம். இப்படிப்பட்ட அப்ளிகேஷன்ஸோட முதல் டார்கெட்டு தனிமையில இருக்கிற பசங்க, பெண்கள் கிட்ட பேச கூச்சப்படுற பசங்க, திருமணமாகாத ஆண்கள், இப்படிப்பட்ட பலவீனமானவர்களை குறிவைத்து அவங்கள தங்களுடைய மோசடி வலைக்குள்ள விழ வச்சு அவங்களை ஏமாத்தி அந்த அப்பாவிங்க கிட்ட இருந்து பல லட்சக்கணக்கான பணத்தை இந்த ஆப்ஸோட சிண்டிகேட் பறிச்சுக்கிட்டு போகுது. பெண்கள் கிட்ட பேசவே கூச்சப்படுற பசங்க யாரோ முன்ன பின்ன தெரியாத பெண் கிட்ட இந்த மொபைல் ஆப் மூலமா பத்து நிமிஷம் பேச வாய்ப்பு கிடைக்குதே அப்படின்னு ஆசைப்பட்டு உள்ள போறாங்க. ஆனா அந்த பத்து நிமிஷ இடைவெளியில தான் அவங்களுடைய வாழ்க்கையே மொத்தமா மாறி போயிருது. இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய வாழ்க்கையே மொத்தமா அழிஞ்சு போயிருது. இந்த டேட்டிங் அப்ளிகேஷன் எல்லாம் செயல்படுகின்ற விதத்தை கேட்டாலே உங்களுக்கு விசித்திரமா இருக்கும், வினோதமா இருக்கும். ஒரு பையனை எப்படியெல்லாம் ஏமாத்தலாம் அப்படின்னு திட்டம் போட்டு ஸ்கெட்ச் போட்டு அணு அணுவா ரசிச்சு சில ஃப்ராடு கும்பல் இந்த டேட்டிங் ஆப்ஸ உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. பொதுவா ஒரு பெண் இந்த டேட்டிங் ஆப் மூலமா ஒரு பையன்கிட்ட பேசணும் அப்படின்னா அதுக்கு எந்த ஒரு கட்டணமும் செலுத்த தேவை இல்லை. ஒரு பெண் ஃப்ரீயாவே இலவசமாகவே தன்னுடைய ப்ரொஃபைல இந்த டேட்டிங் அப்ளிகேஷன்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆனா அதே நேரத்துல ஒரு பையன் இந்த டேட்டிங் ஆப்ல இருக்கிற ஒரு பொண்ணு கிட்ட பேசணும் அப்படின்னா கட்டாயமா அதுக்கு பணம் கட்டியே ஆகணும். சோ பெண்கள் கிட்ட பேசுற ஆசையில இந்த டேட்டிங் ஆப்புக்கு பணத்தை கட்டி சில ஆயிரத்துல இருந்து லட்சங்கள் வரைக்கும் ஏமாந்து போனவங்க பல பேர் இருக்கிறாங்க. ஆனா என்ன, அவங்க ஏமாந்து போனதை வெளியில சொல்லாம தனம் தனம் மனசுக்குள்ளேயே வச்சு கூனி குறுகி புழுங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அவங்களால இதையெல்லாம் வெளியில சொல்ல முடியல தெரியுமா? அவங்க இந்த ஆப் மூலமா பட்ட அவமானம் என்பது அந்த அளவிற்கு அசிங்கமானது, அவமானகரமானது, இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஆபாசமானது. என்னது ஆபாசமானதா? ரொம்ப பயமா இருக்குப்பான்றீங்களா? உண்மை. இந்த டேட்டிங் அப்ளிகேஷனை திட்டம் போட்டு உருவாக்குற சில சிண்டிகேட் அமைப்புகள் இந்த ஆப்பை உருவாக்கி முடிச்ச உடனே ஏற்கனவே விபச்சார தொழில்ல இருக்கிறவங்க, அதாவது பாலியல் தொழில் செய்யக்கூடிய பெண்களை கூட்டிக்கிட்டு வந்து அவங்களோட ப்ரொஃபைல இந்த ஆப்புக்குள்ள டிஃபால்ட்டா ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கிறாங்க. இது தெரியாம பெண்கள் கிட்ட பேசுற ஆர்வத்துல அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அதுல இருக்கிற ஒரு பொண்ணை தேர்ந்தெடுத்து அவகிட்ட பேசுறதுக்காக இந்த ஆப்புக்கு ஒரு பையன் பணத்தை கட்டுறான். அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட நம்பரை வாங்கி அவகிட்ட வீடியோ கால்லையும் பேசுறான். சில நிமிடங்கள்ல மதிமயங்கி தன்னுடைய தனிப்பட்ட விவரங்கள், தன்னுடைய அந்தரங்க புகைப்படங்கள் எல்லாத்தையும் எதிர்பக்கம் இருக்கிற அந்த பொண்ணு கூட ஷேர் பண்ணிக்கிறான். அவன் பேசி முடிச்சதுக்கு பிறகுதான் அவன் ஏமாந்து போனதே அவனுக்கு தெரிய வரும். இவன் பேசி முடிச்சு காலை கட் பண்ண உடனே இந்த ஆப்பை டிசைன் பண்ணாங்கல்ல அந்த சிண்டிகேட் இவனுக்கு போன் பண்ணி மிரட்டி பணம் கேட்பாங்க. நாங்க கேட்கிற பணத்தை கொடுக்கலன்னா உன்னுடைய அந்தரங்க புகைப்படத்தை நாங்க இணையத்துல ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பையனும் மானத்துக்கு பயந்து அவங்க கேட்ட பணத்தை கொடுத்துருவான். இப்படித்தான் சில ஆயிரங்கள்ல இருந்து லட்சங்கள் வரைக்கும் பல பேர்கிட்ட ஏமாத்தி அந்த சிண்டிகேட் கும்பல் கோடிக்கணக்கான ரூபாய மோசடி செஞ்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆப்புகளுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்ல, வரையறையும் இல்ல, வயது வரம்பும் இல்ல. இந்த ஆப்புக்குள்ள பதினெட்டு வயசே ஆன ஒரு பையன், ஒரு சின்ன பையன் நாற்பது வயசான இன்னொரு பெண்மணி கிட்ட ஆபாசமா பேச முடியும். முழுக்க முழுக்க நம்முடைய இளைஞர்களை தவறான பாதையில் அழைத்து செல்லும் நோக்கத்தோட தான் இந்த அப்ளிகேஷன் உருவாக்கப்பட்டிருக்கு. சரி, இவ்வளவு ஆபத்தான இந்த டேட்டிங் ஆப்ஸ் எப்படி மக்கள் மத்தியில இவ்வளவு வேகமா பரவுச்சு? அதுக்கு மிக முக்கிய காரணம் இன்ஸ்டாகிராம் பிரபலங்கள், இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்சர்ஸ். காசு கொடுத்தா எதை வேணும்னாலும் ப்ரொமோட் பண்ற இன்ஸ்டாகிராம் பிரபலத்தை வச்சு இந்த டேட்டிங் ஆப்பை உருவாக்குற சிண்டிகேட் நிறுவனங்கள் தங்களுடைய ஆப்பையும் ப்ரொமோட் பண்ண வைக்கிறாங்க. அந்த இன்ஸ்டாகிராம் பிரபலங்கள் என்ன பேசுவாங்க? வீட்டுல இருந்தே சம்பாதிக்கணுமா, பத்து நிமிடம் போனில் பேசினால் பல ஆயிரம் ரூபாய் வருமானம் அப்படின்னு எல்லாம் பேசி ஆசை காட்டி அப்பாவி பெண்களை ஏமாத்தி இந்த மோசடி வலைக்குள்ள சிக்க வைப்பாங்க. இப்படி ஏமாந்து போன பெண்கள் முதல்ல தங்களுடைய ப்ரொஃபைல இந்த டேட்டிங் ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. பெண்கள் கிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்படுற பசங்க இதுக்குள்ள வந்து தங்களுடைய பணத்தை ஏமாந்துருவாங்க, தங்களுடைய மானத்தையும் இழந்துருவாங்க. கடைசியில தங்களுடைய வாழ்க்கையே அழிச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம நடைப்பிணமா அலைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் சில கேடுகெட்ட ஜென்மங்கள் இந்த டேட்டிங் ஆப் மூலமா தங்களுடைய காதலிகளை வைத்து விபச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டா பகுதியை சேர்ந்தவன் தான் லாலு யாதவ். இவன் டேட்டிங் ஆப் மூலமா தன்னுடைய காதலிய பயன்படுத்தி பல பேரை ஏமாத்தி பணம் பறிச்சிருக்கிறான். தன்னுடைய காதலியோட புகைப்படத்தை இது மாதிரியான டேட்டிங் ஆப்ல அப்லோட் பண்ணி யார் யாரெல்லாம் அதுக்கு லைக் பண்றாங்க, யார் யாரெல்லாம் அவங்க கூட டேட்டிங் பண்ண விருப்பப்படுறாங்க என்பதையெல்லாம் பட்டியல் போட்டு அதுல குறிப்பா பதினாறு வயசுல இருந்து இருபது வயசுக்கு உட்பட்ட சின்ன பசங்களா தேர்ந்தெடுத்து அவங்க கூட ஒரு நாள் பூரா தன்னுடைய காதலிய ஊர் சுத்த விடுவான்.
அந்த நாளோட முடிவுல அந்த பொண்ணு அந்த சின்ன பையனை ஆள் அரவமே இல்லாத ஒரு இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போவாங்க. அப்ப இந்த லாலு யாதவும் அவன் கூட இன்னும் சில பேரும் அந்த பையனை சுத்து போட்டு மிரட்டி பணம் கேட்பாங்க. நீ மட்டும் பணம் கொடுக்கல அப்படின்னா உன் மேல விபச்சார வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. இப்படியே இந்த லாலு யாதவ் datingapp மூலமா தன்னுடைய காதலிய விபச்சாரத்துல தள்ளி பத்து பதினஞ்சு பேரை ஏமாத்தி இருக்கிறான். நாம ஏன் உத்தரப்பிரதேசம் வரைக்கும் போனோம்? தோ சில நாட்களுக்கு முன்னாடி சென்னை சாலி கிராமத்துல அஸ்ஸாம் மாநிலத்தை சேர்ந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிற இருபத்தி ரெண்டு வயசே ஆன ஒரு சின்ன பையன் datingapp மூலமா விபச்சாரம் நடத்திக்கிட்டு இருந்தான். அவனை காவலர்கள் கைது செஞ்சுக்கிட்டு போனாங்க. சரி, இந்த datingapp மூலமா விபச்சாரம் மட்டும்தான் வளருதா? இந்த டிஜிட்டல் விபச்சாரம் மட்டும்தான் இந்த டேட்டிங் ஆப்ஸோட ஒரே பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அதை விட ஆபத்தான இன்னொரு விஷயமும் இருக்கு. அதுதான் வானவில் கலாச்சாரம். இந்த datingapp மூலமா நம்முடைய சமுதாயத்துக்குள்ள திட்டமிட்டு வானவில் கலாச்சாரம் விதைக்கப்படுது. இந்த வானவில் கன்றாவி கலாச்சாரம் நம்முடைய சமுதாயத்துல வளர்ந்துடக் கூடாது அப்படின்னு நாம போராடிக்கிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து அதை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நம்முடைய கண்ணுக்கே தெரியாம ரொம்ப அமைதியா சந்தடி சாக்குல இப்படிப்பட்ட datingapp மூலமா இந்த வானவியல் கலாச்சாரம் நம்முடைய குழந்தைகள் மத்தியிலையும் நம்முடைய இளைஞர்கள் மத்தியிலையும் விதைக்கப்படுது. கூகுளுக்கு போய் வானவில் datingapp அப்படின்னு தேடி பாருங்க. பட்டியல் போட்டு பத்துக்கும் மேற்பட்ட ஆப் உங்க கண்ணு முன்னாடி வந்து விழும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வானவில் கலாச்சாரம் என்பது நம்ம சமூகத்தோட புற்றுநோய். இதை வளர விட்டோம் நம்முடைய குடும்ப அமைப்புக்கே மிகப்பெரிய ஆபத்தா வந்து முடியும். இந்த இயற்கைக்கு முரணான அருவருப்பான இந்த மன நோயாளி கூட்டத்தை எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்காம அவங்கள மேலும் மேலும் எப்படி ஊக்கப்படுத்தலாம் அப்படின்னு திட்டம் போட்டு இப்படிப்பட்ட வானவில் datingapp வேற தனியா உருவாக்கி இணையத்துல உலாவ விட்டு இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, இவ்வளவு ஆபத்தான datingapp கண்டிச்சு நாம் தமிழர் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினது சரியா தப்பா? தேர்தல் அரசியல் நமக்கு முக்கியம்தான், மாற்று கருத்தே இல்லை. ஆனா அதை விட இந்த சமூகத்தோட நலன் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சமூகம் நல்லா இருந்தா மட்டும்தான் நல்ல அரசியலை உருவாக்க முடியும். இந்த சமூகமே கெட்டு சீரழிஞ்சு நாசமா போயிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல நல்ல அரசியலுக்கு வேலையே இல்லையே. வெறும் வயிற்றில் இருப்பவனுக்கு வேதாந்தம் போதிக்காதே அப்படின்னு விவேகானந்தர் சொல்லி இருக்கிறாரு. கடும் பசியில இருக்கிற ஒருத்தனுக்கு நீங்க என்ன சொன்னாலும் அவனுடைய மண்டைக்கு எதுவுமே ஏறாது. அதனால தான் முதல்ல பசியில இருக்கிறவனுக்கு சோறு போடணும், அதுக்கப்புறம் தான் அவனுக்கு மத்ததை எல்லாம் கத்து கொடுக்கணும். அதே ஃபார்முலாவை தான் நாம இங்கேயும் அப்ளை பண்ணணும். இந்த சமூகம் நல்லா இருந்தா மட்டும்தான் நல்ல அரசியலை உருவாக்க முடியும். இந்த சமூகம் சினிமாவாலையும் மது, போதைப் பொருள், கஞ்சா இப்படிப்பட்ட டேட்டிங் ஆப்ஸாலையும் கெட்டு நாசமா போயிட்டா நீங்க தலைகீழா நின்னு தண்ணி குடிச்சாலும் உங்களால நல்ல அரசியலை உருவாக்கவே முடியாது. யாரை வச்சு நீங்க ஒரு நல்ல அரசியலை, தமிழ் தேசியத்தை உருவாக்குவீங்க? இந்த நாட்டோட எதிர்கால தலைமுறையே கெட்டு சீரழிஞ்சு போயிட்டா அதுக்கப்புறம் நமக்கு வேலையே இல்லையே. ரெண்டாவது, அண்ணன் சீமான் அடிக்கடி ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுவாரு. பெற்று கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய வீட்டுக்கானவர்கள் மட்டும் கிடையாது, இந்த நாட்டிற்கானவர்கள் அப்படின்னு. அப்ப இந்த நாட்டோட சொத்தான நம்முடைய வருங்கால தலைமுறைய பாதுகாக்க வேண்டியது நாம் தமிழர் கட்சியோட பொறுப்பு தானே. அந்த வேலையத்தான் இப்ப நாம் தமிழர் கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இத பாக்குற பெற்றோர்களுக்கும் நம்ம மேல ஒரு கரிசனம் வரும். பரவாயில்லையேப்பா, நம்மளையும் தாண்டி நம்முடைய பிள்ளைகள் மேல ஒரு அரசியல் கட்சி இவ்வளவு அக்கறை வச்சிருக்கே அப்படின்னு நம்ம மேல இறக்கப்பட்டு சில பேர் கூடமா ஓட்டு போட மாட்டாங்க, கட்டாயம் போடுவாங்க. சோ நாம் தமிழர் கட்சி முதல்ல இந்த சமுதாய நலனுக்காக போராடும், அதுக்கப்புறம் தேர்தல் அரசியல்ல தீவிரமா போராடும். இப்ப இந்த காணொலியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நாம மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.